அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் முனைவர் ரா முருகேஸ்வரி. நாம் இன்று பார்க்க போகும் பாடப்பகுதி கலம்பகம். கலம்பகம் என்பது தொன்னூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. பல பூக்களை சேர்த்து தொடுக்கும் மாலையை பேச்சு வழக்கில் கதம்பம் என்பர். இதுபோன்று பல வகையான செய்யுள்களையும் பல்வகை உறுப்புகளையும் அகப்பொருளும் புறப்பொருளும் கலந்து பாடப்படும் இலக்கியம் கலம்பகம். சங்க இலக்கியத்தில் அகமும் புறமும் கலந்த நூல் பரிபாடல். கலம்பகம் என்ற சொல் இரண்டு சொற்களின் கூட்டு ஆகும். கலம்பு கூட்டல் அகம் கலம்பகம் என்றும், கலம் கூட்டல் பகம் கலம்பகம் என்றும் இந்த சொல்லை பிரிக்கலாம். பல்வேறு வகையான உறுப்புகள் இல இந்த இலக்கிய வகையில் அகத்தே உள்ளே கலந்து வருவதால் கலம்பகம் என்று அழைக்கப்படுகின்றது. கலம் என்றால் பன்னிரண்டு என்று பொருள். பகம் என்றால் பகுதி அல்லது பாதி என்று பொருள். இங்கு பன்னிரண்டின் பகுதி ஆறு ஆகும். எனவே பன்னிரண்டு கூட்டல் ஆறு பதினெட்டு. இந்த இலக்கிய வகையில் பதினெட்டு உறுப்புகள் கலந்து வருவதால் கலம்பகம் என்று பெயர் பெறுகின்றது எனலாம். பல வகை பாடல்கள் ஒருங்கிணைந்து உருவாவதால் இந்த சிற்றிலக்கிய வகைக்கு இப்பெயர் ஏற்பட்டது. பொதுவாக புயவகுப்பு, மதங்கம், அம்மானை, காலம், சம்பிரதம், கார், தவம், புறம், மரம், பாண், களி, சிந்து, இரங்கல், கைக்கிளை, தூது, வண்டு, தளை, ஊசல் எனும் பதினெட்டு உறுப்புகள் இடம்பெறும். பாட்டியல் இலக்கணம் யார் யாருக்கு எவ்வளவு பாடல்கள் என பட்டியலிட்டு கூறுகின்றது. நூறு பாடல்கள் கொண்டு அமைவது மரபு. கடவுளுக்கு நூறு பாடல்கள், முனிவருக்கு தொண்ணூற்றி ஐந்து பாடல்கள், அரசருக்கு தொண்ணூறு பாடல்கள், அமைச்சருக்கு எழுபது பாடல்கள், வணிகருக்கு ஐம்பது பாடல்கள், வேளாளருக்கு முப்பது பாடல்கள் என பகுத்துள்ளது. கலம்பகம் பாடுவதில் இரட்டை புலவர்கள் வல்லவர்கள். இதனை கண்பாய கலம்பகத்திற்கு இரட்டையர்கள் எனும் பழம் பாடல் வரி நமக்கு விளக்குகிறது. ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் படம் பிடித்து காட்டும் சிற்றிலக்கியம் கலம்பகம். கலம்பகத்தில் புறத்தை விட அகப்பொருள் அதிகமாக வரும். அரசன் மீது பாடப்பட்ட நூறு பாடல்களை கொண்ட நூல் நந்தி கலம்பகம். முதல் கலம்பக நூல் நந்தி கலம்பகம். நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் மூன்றாம் நந்திவர்மன். கலம்பகத்தால் இறந்த மன்னன் நந்திவர்மன். அறம் வைத்து பாடப்படும் இலக்கியம் கலம்பகம். நூல்கள்: இரட்டையர்கள் இயற்றிய திருவாமத்தூர் கலம்பகம், தில்லை கலம்பகம், குமரகுருபரர் இயற்றிய காசி கலம்பகம், மதுரை கலம்பகம், வீரமாமுனிவர் இயற்றிய திருவாரூர் கலம்பகம், நந்தி கலம்பகத்தின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நம்பியாண்டார் நம்பி இயற்றிய ஆளுடைய பிள்ளையார் திருக்கலம்பகம், பிள்ளை பெருமாள் ஐயங்கார் இயற்றிய திருவரங்க கலம்பகம். அகப்பொருளும் புறப்பொருளும் கலந்து பாடப்படும் இலக்கியம்தான் கலம்பகம். கலம்பகத்தில் புறத்தை விட அகப்பொருள்தான் அதிகமாக வரும். நன்றி.